காங்கிரஸ் கட்சி முதன் முதலாக ஜிஎஸ்டியை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா மாநிலங்களும் என்ன கேட்டாங்கன்னா, ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிரும், எங்களுக்கு கான்ஸ்டியூஷனல் கேரண்டி கொடுங்க. காங்கிரஸ் கட்சி கொண்டு வரல, எப்படி நம்ம கான்ஸ்டியூஷனல் கேரண்டி கொடுக்கறதுன்னு. ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகு நான்கு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழு பதினேழு பதினெட்டில் நாம ஆம் காங்கிரஸ் அறிமுகப்படுத்த நினைத்த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஜிஎஸ்டியை நாம கான்ஸ்டியூஷனல் கேரண்டியோட சொன்னோம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் பதினான்கு சதவீதம் உங்களுக்கு வரியினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துறோன்னு சொன்ன பிறகு எல்லா மாநிலங்களும் ஒருமித்த கருத்துக்கு வந்தாங்க, நம்ம கொண்டு வந்தோம். ஸோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஐடியா கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க, உறுதிபட ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றது முக்கியம். மோடி அவர்கள் செஞ்சிருக்கிறார். அன்னைக்கு இந்தியாவிற்கு, ஏன்னா பதினெட்டு டேக்ஸை கம்பைன் பண்றீங்க, மாவட்டத்துக்கு ஒரு டேக்ஸ் இருக்கு, மாவட்டத்துக்கு டேக்ஸ்ல இருந்து மாநிலத்துக்கு இருக்கு, தேசத்துக்கு இருக்கு. பதினெட்டு டேக்ஸை எப்படி நீங்க சிங்கிள் டேக்ஸை பண்ண முடியுங்கன்னா, அன்னைக்கு நமக்கு நான்கு அடுக்கு தேவைப்பட்டது. பதினெட்டு டேக்ஸை நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரும் பொழுது நான்கு அடுக்கா கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஜிஎஸ்டி ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு, வருமானம் வருகிறது, வருமானம் பெருகுகிறது, எல்லா பிஸ்னஸஸும் கூட அந்த ஜிஎஸ்டிக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு நான்கு அடுக்கிலிருந்து இரண்டு அடுக்குக்கு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு இரண்டு அடுக்குக்கு வந்திருக்கோம். அதை நம்ம பாராட்டணும்.